அது என்ன ரூபி ரெண்டு கொதி?
ரெண்டு கொதி என்ன, ரெண்டு தானே இப்படி பொங்கி பொங்கி வரும். அதான் ரெண்டு கொதி.
ரூபி பெரும்பாலும் சொல்றது ரெண்டு கொதி கொதிச்சா.
இருக்குல்ல.
வித்தியாசமான இடத்துல ஒரு வித்தியாசமான சமையல் என்ன ரூபி இன்றைக்கு?
அதுவும் ஒரு சுண்டல்.
சுண்டல் எப்படி இருக்கும்?
குளத்து கரையில இருந்து சுண்டல் சாப்பிட போறோம் இன்றைக்கு.
குளத்தடி காற்றோடு இருந்து சாப்பிட எப்படி இருக்கும்? அந்த காத்துண்ட இதோடு இருந்து சாப்பிட செமையா இருக்கும்.
நீங்க கதையங்க கதையங்க.
நீங்க சாப்பிட்டு கொண்டு இருப்பீங்க, நான் கழிச்சு கொண்டு இருக்கேன், நீங்க எல்லாம் சாப்பிட்டு இருங்க. நான் என்ன சட்டியை தான் வலிக்கணும். அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு ஒரு புதிய காணொளியில புதிய சமையலோட புதிய இடத்துல வந்து இன்றைக்கு நாங்க காணொளி வந்து பதிவிட போறோம். அதுவும் வந்து ஒரு குளக்கரையில வந்து இன்றைக்கு நாங்க காணொளி வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம். பாருங்க எவ்வளவு ஒரு அழகான ஒரு இடம்னு சொல்லி. அதுவும் வந்து ஒரு வித்தியாசமான சாப்பாடு தான் இன்றைக்கு செய்ய போறோம். கச்சானை வச்சு, அதுவும் வந்து பச்சை கச்சானை வந்து அவிச்சு அதுல ஒரு சுண்டல் தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு செய்து காட்ட போறேன். நான் தான் இந்த வீடியோல நீங்க முழுமையா பார்க்க போறீங்க. அதோட நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா எங்களோட VR VLOG YouTube சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு காணொலியினே நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடியா இருக்கும். ஓகே, நாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். என்னென்ன கச்சானை வச்சு சுண்டல் செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இப்ப வந்து நாங்க இந்த கச்சானை வந்து நல்ல வடிவா கழுவி எடுப்போம். ஏன்னு சொன்னா மண்ணா இருக்குது, அதால வந்து நல்ல வடிவா இருக்கா கழுவி எடுத்துட்டு அவிப்போம். சரியா? ஓலைப்பட்டி தானே, இப்படியே கழுவி எடுக்கலாம். இது வந்து நல்ல தெளிஞ்ச தண்ணி, நல்ல குளத்து தண்ணி ஓடுற தண்ணி என்றபடியே நாங்கள் இதுலயே கழுவி எடுக்கலாம்.
இப்போ வந்து அடுப்பு மூட்டியாச்சு.
இப்போ வந்து இந்த பானைக்கு தான் நாங்கள் கச்சானை போட்டு அவிக்க போகிறோம். அப்போ கழுவின கச்சானை பானைக்குள்ளே போடுவோம். நாங்களே கச்சானை வச்சு ஒரு வித்தியாசமான சுண்டல், அதுவும் அவிச்ச கச்சானை வச்சு. இப்போ வந்து நாங்கள் கச்சான் அவிய வந்து தேவையான அளவு தண்ணி விடுவோம். இப்போ அடுப்பில் தூக்கி வைப்போம். அடுப்பில் தூக்கி வச்சுட்டு மூடி விடுவோம். ஏன்னு சொன்னால் காற்று தானே, அப்போ தண்ணி கொதிக்க கொஞ்சம் லேட் ஆகும். அதால வந்து மூடி வச்சோம்னு சொன்னால் வடிவா வந்து கொதிச்சிடும் தண்ணி பக்கண்டு.
இப்ப வந்து கச்சா நல்லா அவியட்டும். நாங்க சுண்டல் செய்யறதுக்கு மிச்ச தேவையான பொருட்கள் எல்லாம் வெட்டி எடுக்கணும். அதை வந்து நாங்க வெட்டி எடுப்போம். கச்சான் தண்டை பால்ல இருந்து அவியட்டும். இப்ப வந்து நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா, இந்த சுண்டலுக்கு வந்து செத்த மிளகாய், அதோட பாத்தீங்கன்னு சொன்னா வெங்காயம், பெருஞ்சீரகம், கறிவேப்பிலை எல்லாம் தேவைப்படும். நாங்க இப்ப வந்து வெங்காயத்தை உரிச்சு சின்ன சின்னனா வெட்டுவோம். சரியான காத்தடிக்குது. என்ன குளக்கரைன்றபடியா சரியான காத்து, அதாலதான் இந்த பட்டிகளை எல்லாம் போட்டு வச்சிருக்கிறார்.
அதுவும் நல்ல ஏசி காற்று, இயற்கை காற்று.
ஏசி காத்து, இயற்கையான காத்து, இந்த வெக்கைக்கு
அப்படி இருக்கும் குளக்கரையில் இப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க, சொர்க்கமாக இருக்கும்.
செம்மையா இருக்கு.
ம்.
வந்து வெங்காயத்தை உரிச்சு நாங்க சின்ன சின்ன வெட்டி வச்சோம்னு சொன்னா எங்களுக்கு ஈஸி. வெங்காயத்தை வந்து நல்ல வடிவா கழுவிட்டு நாங்கள் சின்ன சின்னனா வெட்டுவோம். சரியான காத்தா இருக்குது, அதான் மண் பறந்துடும் தான் சட்டிக்குள்ளேயே அப்படியே வெட்டி வெட்டி போட போகணும். இப்ப
அப்படியான ஒரு அழகான இடம் என்ன, செமையாக இருக்குது.
செம்மையா இருக்கு.
நல்ல சூப்பரான இடம். இது வந்து எந்த குளம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கரியாலி நாகவிடுவான் குளம். என்ன ரூபி?
ம்.
எங்களோட கிராமத்தில் அமைந்திருக்கிற ஒரு அழகான குளம். என்ன வெட்டிட்டீங்களோ?
வெட்டுவேன்.
வெட்டணும், சடப்புட சடப்புடன்னு வெட்டணும் ரூபி. எல்லாம் காற்று.
கச்சான் அவியணுமே, தண்ணியான கொதிச்சுட்டு அங்க ஆவி பறக்குது. அதான் மூடி விட்டேன். மூடி விட்டா பக்கம் அவிஞ்சிரும் கச்சான்.
நாங்கள் என்னத்துல வந்த நாங்கள் ரூபி?
நாங்க மோட்டார் பைக்.
எங்களை மாட்டு வண்டியில் வந்த நாங்கள். மாட்டு வண்டி எங்களை மாட்டு வண்டியில் வந்த நாங்கள். எப்படி ஒரு சூப்பரான இடம்.
அது வந்து ஒரு எல்லாரும் கடலையில சுண்டல் செய்து சாப்பிட்டுருப்பீங்க, கவுப்பி பயறு எல்லாத்துலயும் சுண்டல் செய்து சாப்பிடலாம்.
வீட்டை இருக்கேக்குல
ஆனா இந்த பச்சை கச்சான் அவிச்சு அதுல சுண்டல் செய்து சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு சொல்லி பாருங்க, செம்மையா இருக்கு. அடுப்பு வந்து நல்லா எரியுது. என்ன பிறகு வந்து எங்களுக்கு எடுக்கக்கூடிய இடங்கள், பிறகு தட்டுப்பாடு இல்ல.
குளத்துக்கரையிலேயே விறகு எடுத்து அப்படியே அதிலேயே இருந்து அடுப்பு மட்டும் கொண்டு வந்தாங்க. ஏன்னா அடுப்பும் இது மட்டும் கொண்டு வந்தாங்க.
ம். இங்க கல் ஒண்ணும் இருக்காதானே அது மட்டும்.
ம். அடுப்பு மற்றது ரூபி சுண்டல் செய்கிறதுக்குரிய அடுக்கள் கொண்டு வந்தாங்க. மற்றபடி ஒன்றும் கொண்டு இல்லை.
அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா குளக்கட்டு இருக்குது, அங்கால துருசு என்ன.
எல்லாம் பக்கத்துலேயே.
அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல குளக்கட்டு, அதான் எங்களை குளக்கட்டு. அங்கால தெரியும் பாருங்க, அவங்க தொங்கல்ல தெரியுது துருசு.
ஓ, அங்கால துருசு. எங்கட வயலுக்கு வந்து சிறுவோகத்துக்கு வந்து தண்ணி போடுறது துருசு வந்து அங்கே தான் இருக்கு.
இந்த குளத்துல தான் தண்ணி போறது.
ம். ரூபி, இந்த கிஞ்ஞா பூ இதான் வந்து அந்த அலம்பல் என்ன
அலம்பல் முந்திதாலதான் வேலி எல்லாம் அடைக்கிறது.
வேலியெல்லாம் அடைக்கிற பாருங்க. இந்த அலம்பல் பூவை பாருங்க, இவ்வளோ வடிவா இருக்குன்னு.
எவ்வளோ அழகாக இருக்குது இந்த பூ. என்ன நீல கலர் பூன்னு நல்ல வடிவாக இருக்குது. அங்கால மாடெல்லாம் நண்டு மேயுது வேறுங்க அங்கால சைட்டில். அங்கால வந்து ரோட்டு, இது வந்து கட்டு, அப்படியே நேர் போகும் கட்டு. என்ன மாதிரி எல்லாம் வட்டியாச்சும்?
எல்லாம் வெட்டியாச்சு. எல்லாத்தையும் ஒரே சட்டிக்கு தான் போடுவோம். ஏன்னு சொன்னா இப்போ வந்து நாங்கள் கோப்பையில வைக்க காத்துக்கு வந்து எல்லாம் பறந்துடும். அதால சட்டிக்குள்ள நாங்க வெட்டி வச்சுட்டு அதை மூடி வச்சுட்டு வேணும் கச்சான் அவிய அதை எடுத்து உடைக்கணும். அதுதான் பெரும் வேலை.
என்னென்ன கொண்டு வந்த நீங்கள்?
நான் வந்து அதான் சொன்னேன்ல, வெங்காயம், செத்தல், கருவேப்பிலை, பெருஞ்சீரகம்.
ஆ.
அதோட வந்து தேங்காய் எண்ணெயில தாளிக்கணும். தேங்காய் எண்ணெய் கொண்டு வந்தேன் நான்.
ஓ, இப்போ கருவேப்பிலை கருவேப்பிலை எல்லாம் வட்டிட்டீங்களோ?
மற்றது உப்பு. அது கச்சான் எல்லாம் வட்டியாச்சு.
பச்சை மிளகாய்
இங்கே பாருங்க, எல்லாம் வட்டி வச்சுக்கிறேன். அப்படி வெட்டி வச்சுக்கிறேன் பாருங்க. இந்த பாத்தீங்களா?
ம். ஓகே.
எல்லாம் வெட்டிட்டு இப்போ நாங்கள் இந்த கோப்பையால மூடி விடுவோம். திறந்து பார்ப்போம்.
அவிஞ்சிட்டோண்டு பார்க்கணும்.
அவிஞ்சிட்டோம். நல்லா தண்ணி கொதிக்குது.
ஓ, இன்றைக்கு ரூபி வந்து ஒரு வித்தியாசமான சுண்டல் செய்ய போறீங்க.
சுண்டல்.
கச்சான் சுண்டலா?
ஓ,
கவுப்பியில் செய்து பார்த்துருப்பீங்கள் என்ன?
அதான் சொன்னாங்க, கவுப்பி, பயறு, கடலை எல்லாத்துலயும் செய்து
ஆ, எல்லா தானியத்திலும் செய்திருப்பீங்கள். ஆனால் கச்சானில் ரூபி வந்து முதல் தடவை நானும் மட்டும் தான் அறிகிறேன் கச்சானில் செய்கிறேன்னு பார்ப்போனுக்கா.
கச்சான்
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
இதுவும் ஒரு தானிய வகை தானே.
அவிச்சு நாங்க நார்மலா சாப்பிட்றதுக்கும் இப்படி சாப்பிட்றதுக்கும் சுவை வித்தியாசமா இருக்கும். நல்ல டேஸ்டா இருக்கும். நல்லா அவியட்டும் கச்சான். இப்போ வந்து கச்சான் வந்து ஓரளவுக்கு அவிஞ்சிட்டு நாங்கள் உப்பை போட்டு விடுவோம். கல் உப்பு போடுவோம். அப்பதான் இந்த உப்போட சேர்ந்து கச்சான் வந்து அவிய நல்ல டேஸ்டா இருக்கும். இப்போ வந்து உப்பு போட்டாச்சு. நாங்கள் மூடி விடுவோம் அவியட்டு. என்ன ஒரு என்ன சொல்றது, ரெண்டு கொதி கொதிக்க ரக்கச்சரி.
அது என்ன ரூபி ரெண்டு கோதி?
ரெண்டு கொதி என்ன, ரெண்டு தானே இப்படி பொங்கி பொங்கி வரும். அதான் ரெண்டு கொதி.
ரூபி பெரும்பாலும் சொல்றது ரெண்டு கொதி கொதிச்சா சரி, ரெண்டு கொதி கொதிச்சா சரி.
அது எங்கட பேச்சு வழக்குல நாங்கள வந்தா அப்படி சொல்லிருந்தாங்க. அப்படி இல்லாட்டிக்கு நாங்க என்ன சொல்லுவோம், ஒரு 5 நிமிஷம் பொறுத்து, ஒரு 10 நிமிஷம் பொறுத்து அப்படி சொல்லுவோம்.
ம்.
ஆனா விறகு நாங்க நெச்ச மாதிரி இல்லை, வீட்டையே எப்படி எரியாது, இங்க நல்லா எரியுதானே. இதுல பொறுக்கின விறகு
ம், அலம்பல் பிறகு.
செம்மையா இருக்கு.
ம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கச்சான் வந்து நல்லா அவிஞ்சிட்டு போல இருக்கு. நாங்க இறக்கணும். ரெண்டு இறக்கிட்டு கச்சான் வந்து உடைக்கணும் மாற வச்சுட்டு. நாங்க இறக்குவோம் கச்சானை.
ஓகே, இறக்குங்கோ.
நல்லா அவிஞ்சிட்டு கச்சான்
சரி, இறக்கி போட்டு நீ உடைக்கணுமே. கச்சான் எல்லாம் உடைச்சு கோதெல்லாம் உடைச்சி தான் எடுக்கணும் பருப்பு.
உடைக்குவோம்.
ம்.
ஆமா, இதை வச்சுட்டு கரண்டியால் அள்ளி இந்த பெட்டிக்க போடுவோம்.
ம்.
அடுப்பு வந்து நல்லா எரியுது.
நல்லா எரியுது, கவனம்.
விறகு கொஞ்சம் எடுத்து விட்டுக்கலாம் என்ன?
ஓ, இதை எடுத்து விடுவோம், பேண்டு வைப்போமா?
பேந்து வைப்போம். நல்ல விறகு.
நல்ல உறவு எரியுது அடுப்பு.
அது எரியும், மட்டும் பிரச்சனை இல்லை.
வெக்கை அடிக்கும் இல்லை, அதான்.
பின்ன ஃபுல்லாக காடு தான் இருக்குது. ஆனால் அங்கெல்லாம் தண்ணி நிற்கிது.
ஃபுல்லாவே தண்ணி.
அங்காலையெல்லாம் தண்ணி. இதில் மட்டும் ஒரு கொஞ்சம் இடம். இதெல்லாம் முதல்லெல்லாம் தண்ணி நின்ற இடம் தான் எல்லாமே. இந்த நாங்கள் சிறுவத்துக்காக தண்ணியெல்லாம் திறந்தோடனே வந்து குறைஞ்சிட்டு தண்ணி. இப்போ 7 அடி தண்ணி நிற்குது. இப்போ எங்களை இந்த குளத்தில் வந்து 11 அடி தண்ணி வந்துட்டா வான் வந்து பாய் என்ன ரூபி?
ஓ.
இப்போ வந்து சிறுவத்துக்கு தண்ணிகள் பாவிக்கிற வழியாக கொஞ்சம் தண்ணி வந்து குறைஞ்சிச்சு.
இப்பதான் பத்தினது இந்த இடம் எல்லாம்.
இப்போ தான் குறைஞ்சது தண்ணி.
எனக்கு கொஞ்ச நாள் அளவுல எல்லாம் அள்ளி பூக்கும்.
ஆ.
தாமரையில அள்ளி.
அதோட நாங்கள் இந்த வழியால் வந்து இப்படியே போகிறோம். நாங்கள் மோட்டர் சைக்கிளால் அப்படியே அங்கால கரைக்கு தொங்கலுக்கெல்லாம் போவோம். இப்போ வந்து
இப்ப பாத்தீங்க சொன்னா கச்சாலாம் இறக்கியாச்சு. நல்லா அவிஞ்சிட்டோ.
இறக்கியாச்சா? ஓகே.
பாருங்க, கச்சான் நல்லா அவிஞ்சிட்டு.
பார்ப்போம், காட்டுங்க பார்ப்போம். ஓ, உடைச்சு காட்டுங்க பார்ப்போம். கச்சான் முத்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். நல்ல கச்சானோ கூட கச்சானோ?
சின்ன கச்சான் தானே, நல்ல முத்து இறுக்கமான முத்துஞ்ச.
நல்ல ம்.
பாத்தீங்களா?
ம், நல்ல கச்சான்.
இல்ல இருக்கு, சின்ன கச்சான் தான் நல்ல இறுக்கம், நல்ல நல்லா இருக்கு சாப்பிட்டு பார்த்தனா.
ஓகே, இனி நாங்கள் வந்து ஓலை கச்சானையும் வந்து உடைச்சி முத்து எடுக்கணும் என்ன?
உடைச்சிருக்கணும்.
உடைச்சி ஓலை பருப்பையும் எடுக்கணும்.
எடுக்கணும். எடுத்துட்டு பாப்போம், நாங்கள் உடைப்போம்.
ஓகே, உடையுங்கோ.
நானும் பாரம் உடைப்போம்.
இந்த தட்டுக்கு தான் உடைச்சு போட போறேன். இதை வந்து இதால மூடி விடுவோம். நல்ல முத்து.
நல்ல முத்து கச்சான் என்ன?
நல்ல கணக்கா அவிஞ்சிட்டு.
அதான் பருவம் இனி சுண்டுறதானே.
ஓ, சின்ன கச்சான் தானே, அப்ப நல்ல இறுக்கமான முத்தாம இருக்கு.
அவி அடிக்கும் சாப்பிடல ரூபி.
இது அவிஞ்சிட்டு.
அந்த நர்வு நறுவலாக இருக்குன்னு சாப்பிட ஒரு மாதிரி இருக்கும். கச்சான் நல்லா அவிஞ்ச கஞ்சானா நல்லா இருக்கும்.
அது பச்சை கச்சான் மாதிரி இது நல்லா இருக்கும்.
நல்ல மாத்தன்மையான கச்சான்.
பெரிய கச்சான்னா சில உள்ளுக்கு தண்ணி தான் நிற்கும். இது நல்ல சின்ன கச்சான் தான். நேற்று நாங்கள் கிளிநொச்சியில பார்த்தோன்னே எனக்கு நல்ல ஆசையா வந்துட்டு அப்ப வாங்கிட்டு வந்தது. இப்ப எல்லா கச்சானையும் உடைச்சு எடுக்கணும்.
ஓகே, நாங்கள் முழு கச்சானையும் உடைச்செடுப்போம். என்னன்னு சொன்னால் ரூபி வந்து தனியாக உலத்தையும் உடைச்சு எடுக்கல. அது இப்போ நானும் போனால் தான் உடைச்சு எடுக்கலாம். ஓகே, ஹெல்ப் பண்ணுவோம். இந்த சின்ன சின்ன ஹெல்ப்புகள் பண்ணி கொடுத்தா தான் பக்கன ரூபி வந்து செய்து வந்து சுண்டல் வந்து செய்வான். ஓகே, என்ன ரூபி கச்சான் உடைச்சு தாரதோ?
உடைச்சு தாங்க தாங்க. அதான் வேகமா வேலை முடியும்.
பார்த்தீங்களோ, குளத்து கரையில் இருந்தோண்டு என்ன கச்சான் பருப்பு உடைச்சி இதுலேயே நாங்கள் வந்து சுண்டல் செய்து சாப்பிட போகிறோம்.
கொஞ்சம் பெரிய கச்சான்னு சொன்னால் மனம் ஒன்று உடைக்கலாம்.
ஆனா இது சின்ன கச்சான் தான். நான் பருப்பு மட்டும் நல்ல பெருசு பாத்தீங்களா?
நல்ல நல்ல ஒழுவு கச்சானாண்டு இல்லை, எல்லாம் நல்ல கச்சான்.
எல்லாமே நல்ல கச்சான் சார். அதான் நான் பெரிய கச்சானுக்கு தண்ணி தான் நிற்கும் சில நேரம். இது நல்ல கச்சான்.
நல்ல
சாப்பிட்டோம்னு சொன்னா சாப்பிட்டு கொண்டு தான் இருக்கணும். அதால வாயில போடாம இருக்கிறேன்.
மற்றது இயற்கை காத்தோட ஆனால் ஒரு வெக்க விட இல்லை, வீட்டை இருக்காம மாடி என்ன புகாரப்பா இங்கே இருக்க இப்படி சூப்பராக இருக்கு.
ஒரு வெக்கையும் இல்லை, நல்லா இருக்கு இதுல இருக்க.
இது இருக்க அந்த மாதிரி தான் இருக்குது. இதில் இருக்கு அந்த காற்றும் நல்ல குளிர்மையான காற்றும் அந்த மாதிரி குளத்தடி நிழலும் குளிர் காற்றும் என்ன ஒரு.
இந்த வெக்கைக்கு ஒரு தரமான இடம்.
ஓகே, நாங்கள் இப்போ எல்லா கச்சானையும் பருப்பு முழுக்க உடைச்சி எடுத்து போட்டு என்ன
உடைச்சு எடுத்துட்டு பார்ப்போமே.
பார்ப்போம். என்ன
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா கச்சான் எல்லாம் உடைச்சு எடுத்துட்டேன் பாருங்க. ஒவ்வொரு முத்தும் எப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல பெரிய முத்து தான். நான் கச்சானை பார்க்க உங்களுக்கு சின்ன நேரம் தான் முத்தை பாருங்க என்ன பெருசா இருக்குன்னு பாத்தீங்களா? செம்மையா இருக்கு. நல்லா கச்சான் வந்து அவிஞ்சு இருக்குது. நாங்க இனி சுண்டலை செய்வோம். இப்ப வந்து சட்டியை அடுப்புல வச்சுட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விடுவோம். எங்களுக்கு கணக்கு என்ன தேவையில்லை, அந்த வெங்காயம் பொரியிற அளவுக்கு இருந்தா காணும். கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை விடுவோம். தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கட்டும்.
என்ன என்ன கொதிக்கலையா?
இல்ல, இப்பதான் கொதிக்குது எண்ணெய். இப்போ எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் வெட்டி வச்ச வெங்காயம், கருவேப்பிலை, பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் போடுவோம்.
அப்படியா கிண்டி விடணும் என்ன?
ஓ, நல்ல வடிவா கிண்டி விட்டா தான் பொரியும். உங்களுக்கு செத்த மிளகாய் விருப்பம் இல்லாட்டிக்கு பச்சை மிளகாயும் போடலாம். மற்ற கடுகும் சேர்க்கலாம். நான் வந்து கடுகு வந்து எங்களை விட பெருசா ஒரு தருமே சாப்பிட்றது இல்லைன்னபடியே நாங்கள் கடுகு வந்து பாவிக்கிறே இல்லை. நீங்க வேணும்னு சொன்னா அதான் சொன்னேன், இப்ப செத்த மிளகாய் போடாட்டிக்கு நீங்க கட்டத்தூள் போட்டா கொஞ்சம் கலர்ஃபுல்லா இருக்கு. இல்லாட்டிக்கு நீங்க நார்மலா அப்படி வெங்காயத்தையும் வதக்கிட்டு அப்படியும் சாப்பிடலாம். சில பேர் வந்து பச்சையா வெங்காயத்தை வெட்டிட்டு தேச புளி இருக்குதானே, தேச புளியும் கொஞ்சம் உப்பும் போட்டு நல்ல வடிவா குலுக்கிட்டு அப்படியும் சாப்பிடலாம். எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்க சாப்பிடலாம். ஆனா இப்படி செய்ய சாப்பிட்டா இன்னும் டேஸ்டா இருக்கும். ஏன்னு சொன்னா இந்த கச்சானும் வந்து அவிஞ்ச கச்சான் எண்ணெயிலையும் கொஞ்சம் பொரிய நல்ல டேஸ்டா இருக்கும் சாப்பிட.
ஆனா இதுல இருக்க கொஞ்சமே வெக்கத்தன்மையே இல்லை என்ன?
வழியாக இருந்து சமைக்கலாம் என்ன?
ஓ.
இது நானும் வந்து தண்ணிக்கு இறங்கிட்டேன். முதல்ல தான் கிடக்கு இல்லை.
செமையா இருக்கு இந்த இடம்.
இவ்வளோ தண்ணி நிற்கண்டு தண்ணிக்காக நிற்கிறேன் நான். முதல்ல தான் நிற்க உரியா உள்ள.
என்ன ரூபி வதங்கிட்டா?
ஓ, பொரிஞ்சு கொண்டு வந்துட்டுது.
இப்போ உங்களோட கச்சான் சுண்டல் சாப்பிடணும் சாப்பிடலாம்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
உண்மையா.
அடுப்பு நல்ல சூப்பராக எரியுது. நாங்கள் வீட்டை மூட்டினா கூட பெரிய இப்படி வந்து அடுப்பு வந்து எரியாது. இங்கே வந்து சேமையாக எரியுது அடுப்பு.
வெக்கையும் தெரியல, நல்லா இப்ப வந்து வெங்காயம் நல்லா வதங்கிட்டுது.
ஓ.
ஆக நான் வதங்க விடையில ஒரு அளவான முக்கால் திட்டத்துல தான் வதங்க விடுவேன். ஏன்னு சொன்னா அப்பதான் அந்த வெங்காயம் கடிச்சு சாப்பிட நல்லா இருக்குமென்றதுக்காண்டி. இப்ப நாங்க உடைச்சு வச்ச கச்சானை போடுவோம். அவிச்ச கச்சானை.
அவிச்ச கச்சான் பருப்பு முத்தண்டு சொல்லுவினேன், பருப்புண்டு சொல்லுவினேன், எத்தனை பேர்கள் சொல்லுவினேன்.
இந்த கச்சான் வந்து அவிக்கிற வேலையில உடைக்கிறதான் கொஞ்சம் வேலை.
எனக்கு கொஞ்சம் தூள் போட்டு பிரட்டி நல்லா இருந்திருக்கும்.
அது கொஞ்சம் முறைப்பா இருக்கும்.
கருஞ்சுண்டல் மாதிரி நல்லா இருக்கும். என்ன
நல்லாவும் இருக்கு. நான் இப்படி சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும்.
இது நல்லா தான் இருக்கு. இப்போ நாங்கள்
கொஞ்ச நேரம் அப்படியே பிரட்டி பிரட்டி எடுக்கணும். அப்படின்னா அந்த எண்ணெயில வந்து இந்த கச்சான் வந்து கொஞ்சம் இந்த அவிஞ்ச கச்சான் பொரிக்க டேஸ்டியா இருக்கும்.
ஒரு வித்தியாசமான இடத்துல ஒரு வித்தியாசமான சமையல்.
வாசமா இருக்குல்ல.
என்ன ரூபி இன்னைக்கு சுண்டல் எப்படி இருக்கும்?
அதுவும் ஒரு சுண்டல். குளத்துக்கரையில இருந்து சுண்டல் சாப்பிட போறோம் இன்றைக்கு.
குளத்தடி காற்றோடு இருந்து சாப்பிட எப்படி இருக்கும்? அந்த காற்றுண்ட இதோடு இருந்து சாப்பிட செமையாக இருக்கும். எங்களுக்கு பீச்சில் இருக்க மாதிரி இருக்கு. என்ன ரூபி?
இங்க வந்து பக்கத்துல கடல் இல்லாதபடியா குளம் தான் இருக்கு. என்ன
கடல் இருக்குது, கொஞ்சம் தூரம் போகணும்.
கூரை பாத்தீங்களா எப்படி வாசமா இருக்கு இந்த கச்சா மிளகு இந்த எண்ணெயில பொரிய செமையா. கச்சான் சுண்டல் வந்து சூப்பரா ரெடி ஆயிட்டு நாங்க இறக்க போறோம்.
ஓகே, இறக்குங்கோ.
பாத்தீங்களா நல்லா எண்ணெயில கச்சானம் பொரிஞ்சு சூப்பரா இருக்கு. நல்ல வாசத்தோட இந்த சாப்பிட போறோம். சுட சுட கச்சான் சுண்டல்.
ஓகே, இறக்குங்கோ. இன்றைக்கி ரூபி செய்த கச்சான் சுண்டல் நான் சாப்பிட்டு பார்ப்போம் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு சொல்லி.
செமையா இருக்கு பாருங்க எப்படி இருக்கு அந்த பாத்தீங்களா?
எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. என்ன
செம்மையா இருக்கு. இந்த கச்சான் எண்ணெயில பொரிஞ்சு சூப்பரா இருக்கு. இது இருக்கும். இப்போ வந்து டிஷ்ல போட்டுட்டு இன்றைக்கு செமையா ஒரு கச்சான் சுண்டல்.
குளத்தடி காற்றோட ஒரு சுண்டல் சாப்பிட போகிறோம். இதில் இருந்து
எல்லாரும் கடலை சுண்டல் தான் கூடுதலா சாப்பிட்டுருப்பீங்க.
இது கச்சான் சுண்டல்.
இது கச்சான் சுண்டல். சரி,
பார்த்தீங்களோ ரூவி செய்த கச்சான் சுண்டலை பார்த்தீங்களோ? இதான் வந்து ரூவி செய்த கச்சான் சுண்டல். நல்லா இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் உண்மையாக நல்லா இருக்குது ஒரு விஷயத்தை கச்சான் சுண்டல் இல்லை எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியும்.
சாப்பிட்டு பார்த்தா தான் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
ஓகே,
செம்மையா இருக்கு. நீங்க வாழக்கிறேன்னு நான் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறேன்.
அதான் ரூபி வந்து இப்படியான சுவையான சாப்பாடுன்னு சொன்னால் நம்மளையெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. பார்ப்போம்.
செம்மையா இருக்கு. உப்பும் கொஞ்சம் தூக்கலா போட்டுட்டு சாப்பிடுங்க, செம்மையா இருக்கும். பாருங்க எப்படி இருக்கா?
ஆமாம், நல்லா இருக்கும்,
அவிச்ச வச்ச மாதிரி இருக்கா? இல்லையா?
நல்லா இருக்கும்.
செம்மையா இருக்கும். இந்த வெங்காயம் தோட சாப்பிட இன்னும் நல்லா இருக்கா?
நாங்கள் எப்படி கடலே வந்து சுண்டி சாப்பிடுவோமோ அதே மாதிரியே தான் இருக்கு.
அதே மாதிரி கச்சான சுவையும் இல்லை எனக்கு என்ன பார்த்தேன்.
ஆனால் கச்சான சுவையே காணல. நல்லா இருக்கும்.
உங்களுக்கு உப்பு காணாட்டிக்கு நீங்க வேணும்னு சொன்னா என்ன செய்யலாம்னு கொஞ்சம் உப்பு தூளை போட்டுட்டு நல்லபடியா குளிக்க சாப்பிடலாம். இல்லாத உரைப்புக்கு நீங்க தூளும் போடலாம், கட்டை தூளும் போடலாம், பச்சை மிளகாயும் போடலாம், என்னவும் போடலாம்.
ம்,
என்ன
சூப்பராக இருக்கும். நான் சாப்பிட்றத பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படி இருக்குமெண்டு.
இப்படி இருந்து நல்லா இருக்கும்.
ரூபி சாப்பிடக்குள்ளே நான் சாப்பிட்டு முடிச்சிடுவேன். நல்லா இருக்கும்.
செம்ம வறுத்த வச்சா நல்லா இருக்கும்.
நான் இன்றைய தான் சாப்பிட்ருக்கேன். நீங்கள் எப்போ முதல் சாப்பிட்டுனீங்களோ? ஆ, அப்போ சும்மா ஒரு ஐடியாவில் செய்து நீங்கள்.
இல்லை
உண்மையிலே உண்மையாகவே உறவுகள் சூப்பராக இருக்கும்.
ஆனால் நல்லா இருக்கும். நான் நல்லா இல்லாட்டிக்கு நல்லா இல்லைன்னு சொல்லிடுவேன். அதான் பச்சை கச்சான் உங்களுக்கு கிடைச்சா நீங்க செய்து சாப்பிடுங்க. ஆனா புலம்பெயர் நாடுகள்ல இருக்கிறவங்களுக்கு பச்சை கச்சான் கிடைக்குமோன்னு எனக்கு தெரியாது.
கடும் கஷ்டம்.
சில நேரம் இருக்கலாம், இல்லாம இருக்கு. எங்களுக்கு வடிவா தெரியாதானே.
இதுக்கும் என்னன்னு சொன்னால் அருது. பெங்கள நாட்டிலேயே இங்கே ஸ்ரீலங்காவிலேயே வந்து கிடைக்கிறது மிக மிக அரிது.
அது ஒரு சீசனு தானே வேற கச்சான்.
சில ம்
இப்போ வந்து கச்சான் சீசனா என்ன வேணா தெரியாதா. நான் நேற்று கிளிநொச்சி போன நேரம் இந்த பச்சை கச்சான் வந்து வச்சிருந்தேன். ஆனால் கொஞ்சம் விலை தான்.
ம்
அரை கிலோ வந்து 300 ரூபா.
அரை கிலோ 300 ரூபா.
எனக்கு பார்த்தோன்னே ஆசையா இருந்துச்சு. அப்ப சரி வாங்கிட்டு வந்து என்ன செய்யலாம்னு நான் யோசிச்சேன். யோசிச்சு இப்படி இருக்க அம்மா ஒரு ஐடியா தான் இருந்தா. அப்ப நானும் அதே போல செய்து பார்த்தேன். நல்லா இருக்கும் உண்மையா.
நீங்கள் கதையுங்க கதையுங்க.
நீங்க சாப்பிட்டு கொண்டு இருப்பீங்க, நான் கழிச்சு கொண்டு இருக்கேன், நீங்க எல்லாம் சாப்பிட்டு இருப்பீங்க. நான் என்ன சட்டியை தான் வலிக்கணும்.
ம், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
செம்மையா இருக்கும்.
ஓகே, நாங்கள் இதோட இந்த காணொலி முடிச்சு கொள்வோம்.
முடிச்சு கொள்வேன். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். பாய்.
பாய் உறவுகளே, பாய்.